வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி சுக்கு மல்லி கஷாயம் தயாரிப்பதை பார்க்கலாம். அதாவது கஷாயங்கள் பொதுவாக அனைத்து தர மக்களுக்கும் நன்மை பயக்கும். அதாவது சிறு வயது முதல் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அந்த கஷாயம் குடிக்கும் பொழுது உடல் தெளிவாகும், ஜீரண உறுப்புகள் வன்மை பெறும். அதே போல் குழந்தைகளுக்கு ஒரு பாலாடை கொடுக்கலாம். கஷாயம் தினமும் மருந்து மூலிகையிலான கஷாயம் குடிப்பது உடலுக்கு மிகவும் நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இன்று சுக்குமல்லி கஷாயம் தயாரிப்பது எப்படி என்பது பார்க்கலாம். சுக்குமல்லி கஷாயம் சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு. மேலும் தலை சுற்றல், கிறுகிறுப்பு, வாந்தி, பித்த மயக்கம் போன்றவற்றுக்கு மிகவும் நல்லது. இது நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும், உடம்பில் ஏற்படும் வலிகளையும் குறைக்கும். அதாவது ஒரு பாத்திரத்தில் 3 கிளாஸ் தண்ணீர் ஊற்றி சுக்கு மல்லி பொடி 1 டீஸ்பூன் போட்டு அது நன்றாக 2 கிளாஸ் வற்ற வரை கொதிக்க வைத்து வடிகட்டி தேவைக்கு பனைவெல்லம் சேர்த்து வடிகட்டி சூடாக பருக தொண்டை பிரச்சனைகள், இந்த மழைக்காலத்தில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வாகும். சுக்குமல்லி கஷாயம் அதிக இரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். மேலும் இது அதிக சர்க்கரை அளவையும் குறைக்கும். ஜீரண உறுப்புகளெல்லாம் நன்மைப்படுத்தும். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.